Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி ஸ்விஸ் ரோல் தான். இந்த ஸ்விஸ் ரோலை ஒரு முட்டையை வச்சே செஞ்சிடலும். இப்போ கடைகளில் வாங்குறதா இருந்தால் ஒரு ஸ்விஸ் ரோல் வந்து நானூறுரூவா கிட்ட வரும். அதே நேரம் நாங்கள் வீட்லேயே ஒரு முட்டையை வச்சு செஞ்சால் அதுவும் ஒரு சின்ன செலவில் தான் இந்த ஸ்விஸ் ரோலை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியும் இருக்கிறேன். ஒரு முட்டையை வச்சே ஸ்விஸ் ரோல் செய்யலும்டா யாராச்சும் நம்புவாங்களா? ஆனால் இதுதான் உண்மை. ஒரு முட்டையை வச்சே இந்த ஸ்விஸ் ரோலை ஈஸியாக செஞ்சிடலும். அதுவும் ஓவன் இல்லாமையும் அதே நேரம் ஒரு சின்ன டைம்லேயும் இந்த ஸ்விஸ் ரோலை செஞ்செடுத்துடலும். டேஸ்ட் வைஸ் செல்ல போனாலும் அவ்வளோ யம்மியாக டெலிஷியஸாக இருக்கும் கடைகளில் வாங்குற மாதிரியே. அதே நேரம் நாங்கள் இந்த ஸ்விஸ் ரோலை வீட்டில் செஞ்சால் ஹைஜீனாகவும் இருக்கும். நாங்கள் வந்து டீ குடிக்கிற நேரத்தில் ஒரு அரை ஹவர்லேயே இந்த ஸ்விஸ் ரோலை எங்களுக்கு செஞ்செடுத்துடலும். இதுக்கு வந்து தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் தான். அதனால தான் உங்களோட இந்த ரெசிபியை நான் ஷேர் பண்ணுவோம்னு நினச்சேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பவுல் ஒன்றுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பாருங்கள், நான் இப்போ ஒரு முட்டை தான் இதுக்கு எடுத்துக்கிறேன். முட்டை எடுக்கிறேன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க. இந்த முட்டையில் நான் பவுடர் பண்ணின சுகர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணி அதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரையும் ஆட் பண்ணி இது மூணையும் நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும். நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வர காட்டியும். இதுக்கு சுகர் சேர்க்குறேன்னா நல்லா பவுடர் பண்ணியே எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு லேசாக பீட் பண்ணி எடுக்கிறதுக்கு மேலும் அதே நேரம் டைமும் வந்து மிச்சமாகும். நாங்கள் சீனியை போட்டு பீட் பண்ணுற நேரம் மிச்ச நேரம் சீனி கரையை காட்டியும் பீட் பண்ணணும். கேக்குவல் செய்கிற நேரம் நீங்கள் வந்து நினைவோடு இந்த டிப்ஸை வந்து செஞ்சுக்கோங்க. நாங்கள் சுகரை வந்து எடுக்கிற நேரம் நல்லா சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்தால் எங்களுக்கு அந்த கேக் செய்கிற நேரம் ஒரு சின்ன ஒரு நேரத்துலேயே செஞ்சு எடுத்துடலும். பாருங்கள், இப்போ அது மூணையும் நல்லா பீட் பண்ணினதுக்கு பிறகு இப்படி தான் நீக்கும். நல்ல ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இது வந்திருக்கும். அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கோதுமாவும் அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் போட்டு இந்த பெட்டர்லேயே நான் சலிச்சு எடுத்துக்கொண்டேன்.
இப்போ மாவையும் போட்டது போகிறோம். அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து இந்த பீட்டராலே தான் வந்து பீட் பண்ணி எடுத்தேன். அந்த மாவெல்லாம் நல்லா பீட் ஆகி வாரத்துக்கு நான் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த டைமில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க்கும் ஆட் பண்ணினேன். மில்க்கும் கட்டாயம் இந்த ரோல் கேக்குக்கு ஆட் பண்ணணும். அப்போ தான் இது நல்லா சாஃப்டாக வரும். மில்கையும் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணினது போகிறோம். லாஸ்ட்டாக இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மாதிரி வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணி வெனிலா எசன்ஸையும் பீட் பண்ணினதுக்கு பிறகு பாருங்கள், நான் இந்த தவாவில் தான் வந்து இந்த கேக்கை வந்து அடுப்புலேயே வச்சு செஞ்செடுக்க போகிறேன். எனக்கு இந்த த தவா கொஞ்சம் கொஞ்சம் பழசாவினமாக இருந்துச்சு. தோசையெல்லாம் சுடுற நேரம் கொஞ்சம் கலண்டு வராத தன்மை ஒன்று இருந்துச்சு. அதெல்லாம் தான் இதுக்கு வந்து ஆயில் பேப்பர் ஒன்று போட்டு அதில் கொஞ்சம் பட்டரும் வந்து பூசினதுக்கு போகிறோம். நாங்கள் செஞ்சு வச்ச பெ பெட்டரை வந்து இதில் ஊற்றி நாங்கள் அடுப்பில் வச்சு பாருங்கள், நான் இப்போ அடுத்த வீடியோவில் காட்டுற மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதுக்கு மேலால் ஒரு மூடி உண்டால மூடி நாங்கள் இந்த கேக்கை வந்து வேக காட்டியும் வச்சுக்கொள்ளணும்.
பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்திருக்கி. நான் ஒரு டூத் பிக்கை போட்டு கொஞ்சம் குத்தி பார்த்தேன், வெந்திருக்காண்டு நல்லாவே வெந்திருந்துச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி ஒரு நான் சும்மா ஒரு ட்ரே ஒன்றில் வச்சு கொண்டான். இதை இப்போ சூட்டோடையே இப்படி நான் காட்டுற மாதிரி நல்லா டைட் பண்ணி சுற்றி ஒரு பத்து நிமிஷம் மாதிரி இதை நல்லா ஆற விடணும். நல்லா டைட் பண்ணி சுற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் மறுக்க வந்து இதுக்கு ஐசிங் போட்டு ரோல் பண்ணி வெட்டி எடுக்கிற நேரமும் நல்லா வரும். அதனால் சூட்டோடையே தான் அடுப்புலேருந்து எடுத்த உடனே இதை வந்து ரோல் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மாதிரி வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான ஐசிங்கை நான் ரெடி பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. அதுக்கு இந்த ஐசிங்க்கு வந்து ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் மாதிரி ஐசிங் சுகரும் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் மாதிரி பட்டரும் எடுத்து நான் அது கொஞ்சம் ரெட் கலரும் ஆட் பண்ணினேன். அதை வந்து நல்லா நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும் ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக. நாங்கள் இது இந்த கேக்கை வந்து இந்த ஸ்வீஸ் ரோலை வந்து தின்னாக ஊற்றுறே சுட்டி இது வந்து டக்குன்னு வெந்துடும். அதே நேரம் வந்து இதை வந்து அடுப்புலேயே வச்சு எடுக்கிற நேரம் லோ ஹீட்லேயே வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து இதை வந்து கூடிய நெருப்பில் வச்சா அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் லோ ஹீட்டில் வச்சே இந்த ஸ்வீஸ் ரோலை செஞ்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், இந்த கேக் நல்லா ஆறியும் இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து சுற்றுற நேரம் நல்லா டைட்டாக டொஃபி சுற்றுற மாதிரி தான் சுற்றிக்கணும். ரெண்டு சைடும் சுற்றுற நேரம் நல்லா டைட் பண்ணி சுற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ அதுலேருந்து மெதுவாக வந்து இந்த ஆயில் பேப்பரை எடுத்துகிட்டு நான் வந்து செஞ்சு வச்சுக்கிற ஐசிங்கை ஃபுல்லாக வந்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணி திரும்ப வந்து அதை வந்து ரோல் பண்ணி ரோல் பண்ணினதுக்கு பிறகு இதை ஒரு ரெண்டு ஹவர் மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை, நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் போதும், அப்போ செட் ஆகிரும். அதே நேரம் வந்து இதை வந்து நான் இப்போ நான் ரோல் பண்ணி வச்சேன் தானே, அதை வந்து நான் ஐசிங் போடுறது கலட்டுற நேரம் கொஞ்சம் வெடிக்கிற தன்மைக்கும் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஐசிங்கை போட்டுட்டு திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சு கட் பண்ணி எடுக்கிற நேரம் அது செட் ஆகிக்கும். அதை வந்து நீங்கள் வெடிக்குதுன்ட்டு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கட் பண்ணின நேரம் அது வந்து சரியாக வரும். இந்த ஸ்வீட்ஸ் ரோலுக்கு நாங்கள் உள்ளுக்கு பட்டர் ஐசிங் வைக்காமல் ஜேமும் வைக்கலும், ஸ்ட்ராபெரி ஜே ஜேம் இருந்தால் அதையும் வைக்கலும். அன்றைக்கு எனக்கிட்ட ஜேம் இருக்கல, அதனால தான் நான் பட்டர் ஐசிங்கே செஞ்சு வச்சேன்.
இந்த ஸ்விஸ் ரோலோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு செய்கிற நேரமும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஹவருக்கு பிறகு இந்த கேக் வந்து இந்த ஸ்விஸ் ரோல் நல்லா செட்டாகி இருந்துச்சு. இதை வந்து ரெண்டு பக்கமும் அந்த எஜஸை கொஞ்சம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பீஸ் போட்டு எடுக்கணும். நாங்கள் கடையில் வாங்குறேன்றாலும் நார்மலாக ஸ்விஸ் ரோலில் வந்து ஒரு எயிட் பீஸ் தான் வெட்டி கொள்ளையிலும். பாருங்கள், ஒரு முட்டையே வச்சே இதுலேயும் எயிட் பீஸ் மாதிரி நான் வெட்டி எடுத்தேன். அவ்வளோ சாஃப்டாக டெலிஷியஸாக யம்மியாக இருந்துச்சு. யாருமே நம்ப மாட்டாங்க இந்த ஸ்விஸ் ரோலை வந்து ஒரு முட்டையை தான் வச்சு செஞ்சோம்னுட்டு. நீங்களும் வந்து இந்த ரெசிப்பியை ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ குடிக்கிற நேரம் சரி, யாராலும் திடீர்னு உங்களோட வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாலும் இதை ஒரு அரை ஹவர்லேயே எங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ள ஏழுமான மாதிரி தான் நீக்கும். பாருங்கள், வெட்டுற நேரம் வந்து நல்லா அழுத்தி வெட்டாமல் கொஞ்சம் மெது கொஞ்சம் மெதுவாக தான் வெட்டணும். அழுத்தி வெட்டினா உள்ளுக்குள்ளே நான் ஐசிங் பண்ணினது ஐசிங் வெளியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அழுத்தி வெட்ட வேணாம். பாருங்கள், இதில் ஒரு எயிட் பீஸ் மாதிரி திண்ணையிலும் தாராளமாக டீ குடிக்கிற நேரம் வீட்டில் வந்து செ செஞ்செடுக்கிற நேரம் இது வந்து மிச்சமே போதுமாயிக்கும். நாங்கள் கடைகளில் வாங்கினாலும் நிறைய விலை கொடுத்து வாங்குற மாதிரி தான் இப்போ ஸ்விஸ் ரோல் இருக்குது கடைகள்லேயும். அதே நேரம் வீட்டில் செஞ்செடுத்தால் வந்து செலவும் குறவு, அதே நேரம் ஹைஜீனும் கூட. பாருங்கள், கடைகளில் வாங்குற மாதிரியே ஸ்விஸ் ரோல் எவ்வளோ அழகாக வந்திருக்கேன்ட்டு. இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ உண்டோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.